ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் Periyava தொடர்பான அனுபவங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு புது அனுபவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். இன்றைக்கி அதாவது நம்ம இந்த நிகழ்ச்சியில் வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டினர்கள், அதாவது ஃபாரினர்ஸ் நிறைய பேர் அப்பப்போ வந்து மகாபெரிவாளை தரிசனம் பண்ணியிருக்கா. இந்த மகானை பற்றி தெரிஞ்சுண்டு இவருடைய அனுகிரகம் வேணுங்கிறதுக்காக இங்கே வந்தா அப்படிலாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். பால் பிரண்டன் சமீபத்தில் பார்த்தோம். அப்புறம் யூகேயில் இருக்கிற ஒரு பெரிய வங்கியோட டைரக்டர், ஒரு வெளிநாட்டுக்காரர், அவருக்கு கிடைச்ச அனுபவத்தை பார்த்தோம். நம்ம நிறைய அனுபவத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனுபவமும் வெளிநாட்டில் இருக்கிற ரெண்டு பெண்கள், இளம் பெண்கள். இவ வந்து இவாளுக்கு பூர்வீகம் அப்படின்னா யூகே, ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவ. அவளை பற்றி நம்ம பார்க்குறோம். ஒரு பெரியவாளுடைய ஒரு பக்தர், அவர் வந்து மடத்துக்கு போகிறார், அடிக்கடி போவார். பெரியவாளை நன்னா தெரியும். மடத்தில் இருக்கிற கைங்கரியதாரர்கள் பெரியவாளுக்கு சுசூட்சை பண்ணுறா இல்லையா, அவள்லாம் நன்னா தெரியும். நல்ல அன்பர். அவர் மடத்துக்கு போகிறார். அன்னைக்கு மடத்துக்கு போனால் அன்னைக்கு Periyava வந்து தன்னோட ஸ்தானம் யதாஸ்தானத்தில் இல்லை, கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கா. சாதாரணமாக Periyava உட்காந்து தரிசனம் தர இடத்துல அவர் இல்லை, கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு இந்த ரெண்டு பெண்களோடு பேசிகிட்டு இருக்கா. யார்? ஃபாரினர்ஸ்.
இந்த பக்தர் பேருக்கு பக்தர் நிறைய பேர் காத்துட்டுருக்கா. Periyava தரிசனத்துக்காக நிறைய அன்பர்கள் காத்துட்டுருக்கா. சரி, யாரோ வந்திருக்காப்புல இருக்கு, Periyava ட்ட பேசின்னு இருக்கா அப்படின்னு ஒரு உட்காந்தார். ஒரு மணி நேரம் ஆச்சு, Periyava பேசிகிட்டே இருக்கார், அவளும் பேசிகிட்டு இருக்கா. சரி வந்துருவா அப்படின்ட்டு இருக்கார். டைம் ஓடுறது. ஒரு 2 மணி நேரம் Periyava பேசின்னு இருக்கா. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா, அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கா. அப்போ இந்த அன்பர், நான் சொல்லக்கூடிய இந்த அன்பரும் சரி, அங்கே இருக்கிற மற்ற பக்தர்களும் சரி, Periyava ளை தரிசனம் பண்ண வந்திருக்கா இல்லையா, அவளுக்கும் சரி, என்னது இந்த ஃபாரின்காரிகள், வெளிநாட்டில் இருக்கிற பொம்மநாட்டிகள் 2 பேர்த்த இவ்வளோ நேரம் பேசுகிறா, அவளுக்கெல்லாம் நம்ம கலாச்சாரத்தை பற்றி என்ன தெரியும்? நம்ம கலாச்சாரத்தெல்லாம் போட்டு மிதிக்கிறவ ஆச்சே வாழலாம், அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு இவ்வளோ சலுகை கொடுத்து எப்படி உட்காத்தி வச்சு Periyava பேசுகிறா, ஏதோ உபதேசம் கொடுக்குற மாதிரி இருக்குது, Periyava இவ்வளோ நேரமாக அவள் கூட பேசின்னு இருக்காளே. ஆனால் Periyava ளை தெய்வமாக கொண்டாடுகிற, நடமாடும் தெய்வம்னு போற்றி மதிக்கிற நாமெல்லாம் இத்தனை பேர் இங்கே காத்துன்னு இருக்கோம். Periyava நம்மளை காக்க வச்சிருக்கா, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே நம்ம காத்துட்டுருக்கோம். ஆனால் Periyava இங்கே வராமல் அவாகிட்டே பேசின்னு இருக்காளே அப்படின்னு மெல்ல ஆரம்பித்தது கொஞ்சம் சத்தமாகவே பேச ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த சலிப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மனுஷனோட உடம்புல ஒட்டின ஒன்று. இந்த சலிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ என்னமோ அப்படிங்கிற அந்த சலிப்பு மனுஷனுக்கு வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்தில் ஆகணுமோ அப்போ தான் ஆகணும். இப்போ ஒரு கோவிலுக்கு போவோம் நம்ம, இப்போ Periyava தரிசனத்துக்கு வந்தவா தான் வரலாம், பறக்கிறா பாருங்க. ஒரு கோவிலுக்கு போனோன்னா ஸ்க்ரீன் போட்டிருந்தாலும் வச்சுக்கோங்க, சப்போஸ் சுவாமியோட சன்னதியோ அம்பாளோட சன்னதியோ திரை போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, என்ன திரை இப்போ போட்டிருக்கா, சீக்கிரம் திறந்தா நல்லா இருக்கும் நினைப்போம். இதே சமயம் ஒரு ரேஷன் கடைக்கு போனால் க்யூவில் நிற்கணும், எப்போ நமக்கு பொருள் கிடைக்குமோ அப்போ தான் கிடைக்கும். ஒரு சினிமா தேட்டர் க்யூவில் நிற்கிறோம், அங்கே நம்ம சொல்ல முடியுமா ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது, சத்தம் போட முடியுமா? முடியாது.
அங்கெல்லாம் பேசாமல் இருப்போம். ஒரு கோவிலுக்கு வந்தால் சத்தம் போடுவோம், ஒரு மகானோட சந்நிதியில் நிற்கணும் அப்படின்னா சத்தம் போடுவோம். அப்படி தான் இங்கே வரலாம் சத்தம் போடுறோம். சத்தம் போடுறதுன்னா அப்படி Periyava காதில் விழக்கூடாது, அதே சமயத்தில் நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்தணும்னு அங்கே இருக்கிறவாள்லாம் மெல்ல மெல்ல முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாள். இவ்வளோ நேரம் பேசுகிறாளே, அவளுக்கு என்ன தெரியும் நமது கலாச்சாரத்தை பற்றி? நாங்களாம் காத்துட்டு இருக்கோமே 3 மணி நேரமாக, எங்களுக்கு Periyava இன்னும் தரிசனம் கொடுக்கலையே அப்படின்னு இவெல்லாம் பேசிகிட்டே இருக்கு. இந்த பக்தரும் மனசில் நினைக்கிறார். நான் சொன்ன அந்த பக்தரும் மனசில் நினைக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் Periyava எழுந்துக்கிறார். அந்த 2 பெண்களும் போய் ஒரு ஓரமாக உட்கார்றா. mahaperiyava தன்னோட யதாஸ்தானத்தில் வந்து உட்காந்துக்கிறார். எப்போ mahaperiyava எங்கே உட்காந்து தரிசனம் தருவாளோ அந்த இடத்துல வந்து உட்கார்றார். அவர் உட்கார்ந்த உடனே அது வரைக்கும் காய்ச்சி மூச்சுன்னு முணுமுணுத்தவா பேசினவா எல்லாம் கப்சி பயிர்றா. ஏன்னா Periyava வந்தாச்சு. பெரியவாளுக்கு நேரம் நம்ம சத்தம் போட்டது தெரியக்கூடாது, நம்ம குரல் ஒசத்தி பேசுனது தெரியக்கூடாது, நம்ம முணுமுணுத்தது அவருக்கு தெரியக்கூடாது, நம்ம தான் பேசணுன்னே தெரியக்கூடாது அப்படின்னு எல்லாமே ஒரு பதுவிசா ரொம்ப சாந்தமாக எல்லாரும் தங்களோட முகத்தை மாற்றிட்டு பெரியவாளை பார்த்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுறார். Periyava பெரியவான்னு. ஆனால் அவருக்கு தெரியாத இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது இதெல்லாம் அவளுக்கு தெரியாதா? பெரியவாளுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும் பெரியவாளுக்கு. யார் யாரெல்லாம் சத்தம் போட்டிருந்தா, யார் யாரெல்லாம் கூச்சல் போட்டால், யார் யாரெல்லாம் முணுமுணுத்தா, அவளோட இவ்வளோ நேரம் பேசுகிறாளே, நமக்கு ஒன்றும் தரிசனம் கொடுக்கலையே அப்படின்னு யார் யார் கத்திருந்தான்னு பெரியவாளுக்கு தெரியும். Periyava அப்படியே அமைதியாக அவளெல்லாம் பார்த்துட்டுருக்கா. அதுக்கான காரணம் அவளுக்கு தெரியணும் இல்லையா? காத்துட்ருக்கிறவாளுக்கு என்ன காரணத்தினால் இவ கூட பேசினா, இவ யாருங்கிறத தெரியணும் இல்லையா? அதை மெல்ல அவளுக்கு தெரியப்படுத்தலான்னு Periyava ஆரம்பிக்கிறார். Periyava என்ன சொன்னார்? நாளைய நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.